Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஷிஃபான் பின்னியில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் பிரிண்ட் சாரீ வெரைட்டிஸ் தான். ஸோ இந்த ஷிஃபான் பின்னி பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய வெரைட்டி. ஸோ புது டிசைனில் உங்களுக்கு ஜரியோடையும் அதுக்கப்புறம் நல்லா ஷைனிங் ஷிம்மரி டிசைனோடையும் டிஜிட்டல் பிரிண்டோடையும் ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அழகான பார்டரில் பார்க்கும் போதே சாரீ வந்து நல்லா ரிச் லுக்கிங்காக தெரியுது. ஸோ வாங்க, இதில் செக்ஸ் பேட்டர்ன் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். செக்ஸ் பேட்டர்னும் வந்திருக்கு. செக்டு வேணாம் அப்படின்னா நம்ம செக் இல்லாமல் இந்த மாதிரி பேட்டர்னும் இருக்குது. இது பாருங்க, ஜிக்ஸாக் பேட்டர்னும் இருக்குது. ஸோ வாங்க, எல்லாமே கலந்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இன்றைக்கி நம்ம ஷிஃபான் பின்னி வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1690 ரூபாய் இருக்கக்கூடிய கலெக்ஷன். காட்டுங்கப்பா. ஸோ இந்த மாதிரி உருவம் வந்து இருக்குங்க, உருவம் இல்லாத பேட்டர்னும் இருக்குது. ஸோ எல்லாமே மிக்ஸ்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது முந்தான ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ நல்லா ட்ரெண்டியான ஒரு வெரைட்டி. டபுள் சைடும் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ட்ரெண்டியான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இது.
அவங்க கூப்பிடுறாங்க டீ. 1690. பாக்குறீங்களா?
ஸோ அதிலே வந்து நமக்கு செக்ஸ் மாடல் இருக்குது பாருங்கள். க்ரீனில் முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஆரஞ்சு பேக்ரவுண்டில் வித் க்ரீன் பார்டரோட. ஸோ க்ரீன் முந்தான, க்ரீன் பார்டர், க்ரீன் ப்ளவுஸில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஆரஞ்சு அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ இந்த சாரீ கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜரி வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடுது. நல்லா ஒரு ஷிம்மரி லுக் இருக்குது. ஸோ எல்லாமே கலந்த ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இதுவும் செக்ஸ்லேயே வந்து நமக்கு பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் ரொம்ப ட்ரெண்டியாக கிளாஸியாக இருக்குங்க கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ட்ரெண்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்து அதுக்கு மேலே ஜரி வரது தான் இப்போ ட்ரெண்டு. ஸோ அந்த மாதிரியான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் தான் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Blue and orange combination. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, இது ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாமே அழகான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். எனக்கு இந்த சாரீ ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. அழகான கிரே வித் ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப நச்சுன்னு அழகாக இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
இதுதான் என்னோடய ஃபேவரட். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். 1690 ரூபாய் வரக்கூடிய வெரைட்டிஸ் தான். ஸோ அடுத்து ஆனியன் பிங்க் பேக்ரவுண்டில் வித் க்ரீன் பார்டரில் வரக்கூடிய இந்த சாரீ பார்க்கலாம். இது முந்தான, இது ப்ளவுஸு.
மொத்தம் 5 சேலை வேணும் சித்தி. 5 சேலை இருக்கான்னு பாரு.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்த சாரீ அழகான முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே ப்ளூ அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ ரொம்ப அழகான ஒரு லைட் ஷேட் ஆஃப் ப்ளூ பேக்ரவுண்டில் darker shade of green border வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. உள்ள பூக்கள் பாருங்கள், அழகான டபுள் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு ரோஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் இந்த சாரீ பார்த்துடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லைட் ஷேட் ஆஃப் ஒரு ப்ளூவோட டார்க்கர் ஷேட் ஆஃப் ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது வெரைட்டி புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.